போலி ஆன்லைன் வர்த்தகத்தை நம்பி புதுச்சேரி வாலிபர் ரூபாய் 24 லட்சம் முதலீடு செய்து ஏமாந்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். குயவர்பாளையத்தை சார்ந்தவர் மோகன்தாஸ். இவரது மொபைல் எண்ணை மர்ம நபர்கள் வர்த்தக முதலீடு தொடர்பான வாட்ஸ்அப் குழுவில் இணைத்தனர். இதில் ஆன்லைன் வர்த்தகத்தில் எப்படி முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம், முதலீடு செய்வதற்கான இணையதள விவரங்கள் பதிவிடப்பட்டிருந்தது. அதனை நம்பிய மோகன்தாஸ் அதில் குறிப்பிடப்பட்டிருந்த ஆன்லைன் வர்த்தகத்தில் 23,99,998 ரூபாயை முதலீடு செய்தார். இதில் வந்த லாப பணத்தை எடுக்க முயன்றபோது அந்த போர்ட்டல் முடக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு அது போலி என்றும் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. அதேபோல காரைக்கால் கீழ்வெளியை சார்ந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் என்பவர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து 3,65,900 ரூபாயை இழந்திருக்கிறார். புதுச்சேரி பிப்டிக் தொழிற்பேட்டையை சார்ந்தவர் பிரசன்னா ரூபாய் 11,60,000, கொம்பாகத்தை சார்ந்த ஸ்ரீதர் ரூபாய் 15,000, மூலகுளத்தை சேர்ந்த பரத் ரூபாய் 13,000 மற்றும் வெளியூர் அனு 1,899, தட்டாஞ்சாவடி ஐயப்பன் 3,150 என 7 பேர் 39,59,698 ரூபாயை ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான ஸ்ரீ சுற்று வரைவு சீட் ஒதுக்கீட்டு பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முதுநிலை மருத்துவ படிப்பு MD MS அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டில் உள்ள இடங்களுக்கான ஸ்ரே சுற்று வரைவு சீட் ஒதுக்கீடு பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. முழு கல்வி கட்டணம் செலுத்தியதன் அடிப்படையில் ஸ்ரே சுற்றிற்கு சீட் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் தங்களது பயனாளர் ஐடி மூலமாக இணையதள பக்கத்திற்கு சென்று சீட் ஒதுக்கீட்டின் நிலையை சரிபார்த்துக் கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் இன்று 26ஆம் தேதி முதல் சீட் ஒதுக்கீடு உத்தரவை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் இன்று முதல் அனைத்து அசல் சான்றிதழ்கள் மற்றும் சீட் ஒதுக்கீடு உத்தரவை கல்லூரி முதல்வரிடம் சமர்ப்பித்து வருகின்ற 28ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் சேர வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையத்திற்கு பிரதமர் நரேந்திர modi யின் பெயரை வைக்க கோரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட், சிவசங்கரன் உட்பட 1000க்கும் மேற்பட்டோர் சட்டசபை நோக்கி அமைதி பேரணி சென்றனர்.
புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 32 கோடி செலவில் புதிதாக பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு தற்போது திறக்கும் நிலையில் உள்ளது. இதனிடையே ராஜீவ்காந்தி பேருந்து நிலையம் என்று ஏற்கனவே இருந்த பெயரை அரசு சூட்டிய நிலையில் மத்திய அரசின் நிதி உதவியுடன் புதிய பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டதன் காரணமாக பிரதமர் modi யின் பெயரை வைக்க வேண்டும் என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அதன்படி புதிய பேருந்து நிலையத்திற்கு modi யின் பெயர் வைக்க கோரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட், சிவசங்கரன் ஆகியோர் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் நெல்லித்தோப்பு சந்திப்பிலிருந்து அண்ணா சதுக்கம், காமராஜர் சதுக்கம் வழியாக சட்டமன்றம் நோக்கி ஊர்வலமாக சென்றடைந்தனர். மேலும் அடுத்த கட்டமாக ஆளுநர், முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் பேரணியில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். அனைத்திந்திய BSNL ஓய்வூதியர் நலச்சங்கம் சார்பில் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய BSNL ஓய்வூதியர் நலச்சங்கத்தினர் சார்பில் BSNL தலைமை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொலைத்தொடர்புத்துறை ஊழியர்கள் கூட்டுறவு நலச்சங்கம் சார்பில் ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், இறந்த குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு விரைவாக நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்றும், மேற்கொண்ட நிலுவைத் தொகையை காலத்தில் வழங்காமல் சங்க நிதியை ஊழல் செய்த நிர்வாகிகளை உடனடியாக கைது செய்திட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி மாவட்ட செயலாளர் சிவக்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். சர்வீஸ்பிளேஸ்மென்ட் அடிப்படையில் புதுச்சேரியில் பணியாற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களை உடனடியாக காரைக்காலுக்கு திருப்பி அனுப்ப ஆளுநர் கைலாசநாதன் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். காரைக்கால் அரசு மருத்துவமனையின் செயல்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் ஆளுநர் கைலாசநாதன் தலைமையில் நடைபெற்றது. மருத்துவமனை செயல்பாடுகள், உள்கட்டமைப்பு வசதி, மருத்துவ பணியாளர்கள் விவரம், மருத்துவ வசதிகள் குறித்து காணொலி காட்சி மூலம் விளக்கப்பட்டது. கூட்டத்தில் காரைக்கால் மருத்துவமனைக்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டு சர்வீஸ்பிளேஸ்மென்ட் அடிப்படையில் புதுச்சேரியில் பணியாற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களை உடனடியாக காரைக்காலுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும், சென்டாக் நிதி உதவி பெற்று முதுநிலை மருத்துவ கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பு முடிந்த பின்பு ஒரு ஆண்டு காலம் அரசு மருத்துவமனையில் சேவையாற்ற ஒப்பந்தம் செய்ய வேண்டும் உட்பட பல்வேறு உத்தரவுகளை ஆளுநர் பிறப்பித்தார். இக்கூட்டத்தில் ஆளுநரின் செயலர் மணிகண்டன், சுகாதாரத்துறை செயலர் ஜெயேந்திரகுமாரே, செயலர் முத்தம்மா, சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன், மருத்துவ கண்காணிப்பாளர் செவ்வேல், காரைக்கால் மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் கண்ணகி உட்பட பலரும் பங்கேற்றனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் ரூபாய் 46.58 லட்சம் செலவில் துணை சுகாதார நிலைய கட்டிடம், ஆரோக்கிய மற்றும் நலவாழ்வு மைய கட்டிடம் கட்டுவதற்கான பணியினை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் துணை சுகாதார நிலைய கட்டிடம், ஆரோக்கிய மற்றும் நலவாழ்வு மைய கட்டிடம் கட்டுவதற்காக ரூபாய் 46.58 லட்சம் செலவில் பூமி பூஜை இன்று விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்த்குமார் ராய், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வன் உட்பட அதிகாரிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் ஏரிவரத்து வாய்க்காலில் களத்தின் அருகில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் ஏரிவரத்து வாய்க்காலில் களத்தின் அருகில் பாலம் கட்டுமான பணிக்கு ரூபாய் 8,42,000 ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளைநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சர்வதேச, தேசிய மற்றும் மாநில அளவிலான நினைவாற்றல் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற புதுச்சேரி மாணவர் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். முதலியார்பேட்டை அனிதா நகர் 4வது குறுக்கு தெருவை சார்ந்தவர் விஸ்வா ராஜ்குமார் மணக்குள விநாயகர் தொழில்நுட்ப கல்லூரியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் 4ஆம் ஆண்டு பயின்று வருகிறார். சர்வதேச, தேசிய மற்றும் மாநில அளவிலான நினைவாற்றல் போட்டியில் பங்கேற்று வருகிறார். சமீபத்தில் நியூயார்க் நகரில் ஆன்லைன் மூலமாக நடைபெற்ற உலக அளவில் நினைவாற்றலை சோதிக்கும் மெமரி லீக் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் விஸ்வா ராஜ்குமார் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றார். சாதனை புரிந்த மாணவர் விஸ்வா ராஜ்குமார் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனோடு முதல்வர் ரங்கசாமியை சட்டசபையில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது விஸ்வா ராஜ்குமார் 13.50 வினாடிகளில் 80 இலக்க எண்களை மனப்பாடம் செய்து அசத்தியவர் என்பதை நிரூபிக்கும் வகையில் சீட்டுக்கட்டு எண்களை சரியாக சொல்லும் நிகழ்வை நிகழ்த்தி காட்ட சீட்டுக்கட்டுகளை முதல்வர் ரங்கசாமியிடம் கொடுத்து கலக்க கூறினார். அதற்கு சீட்டுக்கட்டுகளை தான் தொடமாட்டேன் என்று சைகையால் மறுத்தார். உடனடியாக சபாநாயகர் செல்வத்திடம் சீட்டுக்கட்டு கொடுத்து கலப்பு செய்தனர். அதன் பின்பு சீட்டுக்கள் எண் வரிசையை மாணவர் விஸ்வா ராஜ்குமார் கூறி அசத்தினார்.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளின் கூட்டம் தொகுதியின் தலைவர் குமரேசன் தலைமையில் நடைபெற்றது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மணவெளி சட்டமன்ற தொகுதி தலைவராக KKT travels உரிமையாளர் குமரேசன் என்கின்ற குமரவேல் மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன் அறிமுக கூட்டம் நேற்று மாலை இடையார்பாளையம் கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்டவர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்று மணவெளி தொகுதி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள குமரேசன் அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர். கேக் வெட்டியும் கொண்டாடினர். மேலும் எதிர்வரும் காலங்களில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. கொம்பாகம் பகுதியில் அபி நர்சரி கார்டன் திறப்பு விழா முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பங்கேற்று திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மெயின் ரோடு கொம்பாகம் பகுதியில் புதிதாக அபி நர்சரி கார்டன் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அபி நர்சரி கார்டனை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தமுமுக மாநில செயலாளர் மற்றும் புதுச்சேரி மாவட்ட பொறுப்பாளர் முஸ்தாதீன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் முகமது இக்பால், குதர்துல்லா, ஷேக் தாவூத், முகமது ஆரிஃப், ஷேக் அகமது, அல்லா பிச்சை, ஒசாமா, கனி அகமது, ஜாஃபர் அலி, முகமது தஸ்தகீர், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் உரிமையாளர் சஹாபுதீன் வரவேற்றார். மேலும் இங்கு பல்வேறு வகையான செடிகள், விலை உயர்ந்த செடி வகைகள், மரங்கள், பல்வேறு வகையான ரோஜா செடிகள், crotonus, strawberry, golden trust, aglaonema, முன்வின், poinsettia, ரெசினா, light green, கொடைமல்லி, மைசூர் மல்லி, உலர்ந்த மல்லி என பல்வேறு வகையான விலை உயர்ந்த செடிகளும் மலிவான விலையில் உள்ள செடிகளும் நூற்றுக்கணக்கான வகைகளில் பல்வேறு செடிகள் இங்கு உள்ளது என்று நிறுவனர் தெரிவித்தார். மதகடிப்பட்டு பகுதியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினரை அங்காளனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருபுவனை அருகே உள்ள களித்தீர்த்தால்குப்பம் பகுதியில் புதிதாக ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. பூமி பூஜையில் கலந்து கொள்பவர்களை வரவேற்க சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு பூமி பூஜை விழா நடைபெற இருந்த நிலையில் வரவேற்பு போஸ்டரில் முதலமைச்சருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் புகைப்படமும் வெளியிடாமல் புறக்கணிக்கப்பட்டதாக திருபுவனை தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் திருபுவனை தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் திரண்டு மதகடிப்பட்டு மேம்பாலம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் என்ஆர் காங்கிரஸ் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை திருக்கனூர் கடலூர் சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் ஒரு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருபுவனை போலீசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து போக செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருபுவனை தொகுதியை சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பெண்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் உப்பளம் தொகுதிக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் தொகுதியின் தலைவர் பாஸ்கர் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் உப்பளம் தொகுதி தலைவராக பாஸ்கரை நியமனம் செய்து என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் உப்பளம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவராக அறிவிக்கப்பட்ட பாஸ்கர் தலைமையில் தொகுதி நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை வழங்கி வாழ்த்து பெற்றனர். அதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா AKD Arumugam மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் ஆகியோரை சந்தித்து சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை பெற்றனர். இதில் உப்பளம் தொகுதி நிர்வாகிகள் முரளிதரன், மணிகண்டன், வெண்மதி உட்பட திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி சுப்பையா நகரில் கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி சுப்பையா நகரில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாநில துணை செயலாளர் BL Ganesan, ward செயலாளர் ஜெயக்குமார், தொகுதியின் MGR மன்ற செயலாளர் சரவணன் மற்றும் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், ரவி, ஆனந்த், பத்மநாபன் மற்றும் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதன் பின்பு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழாவையொட்டி கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பாக்கம் கிராமத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட செயலாளர் CV Shanmugam MP அவர்கள் வழங்கினார். கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட பாக்கம் கிராமத்தில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் மிட்டா மண்டகப்பட்டு கே. ராமதாஸ் தலைமை தாங்கினார். வானூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் எம். சக்கரபாணி, பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணவேலு, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சாந்தி ராமச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் கௌரி பாலகிருஷ்ணன், மாவட்ட கவுன்சிலர் நித்ய கல்யாணி ராமமூர்த்தி, மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வேல்முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை வரவேற்றார். விழுப்புரம் மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான CV Shanmugam MP, ஏழை எளியோர் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அதிமுக முக்கிய நிர்வாகிகள் வேலு, ஆறுமுகம், அணி செயலாளர்கள் கோபி, சங்கர், சண்முகம், குமரேசன், சேதுபதி, துரை, சக்திவேல், சேகர், வெங்கடேசன், ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி சந்திரசேகர், மருகன் ஒன்றிய சண்முகம், முனுசாமி, ஐயனார், மதியழகன், சுமன்ராஜ், குமரன், மனோகர், சிவக்குமார் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முடிவில் மிட்டா மண்டகப்பட்டு கிளை செயலாளர் கே. செல்வம் நன்றியுரையாற்றினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் அடுத்த உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலசி நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சண்முகாபுரம் வடக்கு பாரதிபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள குபேரலிங்க சுவாமிக்கு பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சண்முகாபுரம் வடக்கு பாரதிபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் குபேரலிங்கம் சுவாமிக்கு பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. பிரதோஷத்தினை முன்னிட்டு சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், பன்னீர், விபூதி, பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கோவில் தலைவர் ரகுபதி, செயலாளர் செல்வ சேகரன், ஊர் முக்கியஸ்தர்கள் மலர், ராஜாமணி, பாமா, சுதா, கங்கா, வாணி, கௌரி, வசந்தா, கிருஷ்ணம்மாள், இளவரசி, பிரியா, மல்லிகா, விஸ்வா, மோகன்ராஜ், சத்யா, வசந்தி, ராஜலட்சுமி, சுமதி, சிவலலிதா உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உதயம்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசி மாதம் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் உதயம்பட்டு கிராமத்தின் அருகே சங்கராபரணி நதிக்கரையில் வடக்கில் அமையப்பெற்றிருக்கும் காசியினும் வேசமிகு திருக்காஞ்சி சேஸ்திரமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பிகை சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் நேற்றைய தினம் மாசி மாதம் தேய்பிறை பிரதோஷ பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர், அரும்பார்த்தபுரம், உதயம்பட்டு, கும்பாகம், அக்ரஹாரம், உருவையாறு போன்ற சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பிரதோஷ குழு மற்றும் திருக்கோவில் பரம்பரை அர்ச்சகர் சிவஸ்ரீ ஸ்ரீனிவாச சிவாச்சாரியார் பிரதீப் குருக்கள் மற்றும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் தனி அதிகாரி வெங்கடேசன் தலைமையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். இத்திருக்கோவிலில் நடைபெறும் அனைத்து வழிபாடுகளும் பொது வழிபாடாக நடைபெறுவதும் ஆலயத்தின் தனி சிறப்பாகும். ஆரோவில் அருகே அங்காளம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் உள்ளிட்ட 6 வகை அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த ஆலங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மயான கொள்ளை விழாவை முன்னிட்டு கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி நேற்று தேர்வு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு 50 கிலோ மிளகாய் பொடி அபிஷேகம் மற்றும் தயிர், எலுமிச்சை, மஞ்சள், பால், இளநீர் உள்ளிட்ட 6 வகையான சிறப்பு அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கப்பல் வாகனம் உபயதாரர்கள் மற்றும் பஞ்சாயத்தாரர்கள், ஆலங்குப்பம் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.